துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அற்புதமான பிரயாணமாக அமையும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒரு வீடு, ஒரு 20 வீடு இருக்குது சார், நீங்கள் தான் இந்த செக்ரட்டரி, நீங்கள் இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். சார் நானே பேசாமல் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்கிறவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி இந்த கிரகநிலைகள் உங்களை மாற்றிடும். நல்ல பலன்கள் உண்டு. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தைரியம் இருக்கலாம், ஆனால் அதிகபட்சமான கடன் வாங்கக்கூடாது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சேஃப் your ஃபேமிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கடனில் அவங்கள முழுகடிச்சிடக்கூடாது. நம்ம வாங்கின தப்புக்காக இன்னொருத்தர் கட்டப்படாது. அதனால் ரொம்ப அதில் கேர்ஃபுல்லாக இருந்து லீட் பண்ணிங்கன்னா. ப்ரெஷர், சுகர் இருந்துட்டுருக்கும், உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ரொம்ப சாதகமான நாள். சின்ன சின்ன சண்டை வந்ததுன்னா அது பெருசாக எடுத்துக்காதீங்க, கொஞ்ச நேரத்தில் அது மாறிடும். சும்மா விட்டு கொடுக்குறதுல சண்டை, ஈகோ ப்ராப்ளமாக இருக்கும். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு சாதகம். பியூட்டிஷியனாக இருந்துட்டு இருக்கவங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கவங்க, ஹேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு.